Gudiyatham அடுத்த பரதராமி ஊராட்சிக்கு உட்பட்ட பூசாரி வலசை கிராமத்திற்கு நாடு சுதந்திரத்திற்கு பின் சாலை அமைத்தல் கிராம மக்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். குடியாத்தம் பத்தொன்பது ரெண்டு இருபத்தி நான்கு Vellore மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பரதராமி ஊராட்சிக்கு உட்பட்ட பூசாரி வலசை கிராமத்திற்கு நாடு சுதந்திரம் பெற்றும் ஆண்டுகள் பல நகர்ந்தன. ஆனால் பூசாரி வலசை கிராமத்திற்கு சாலை வசதி இல்லாத நிலை ஏற்பட்டு வந்தது. கிராம மக்களின் பல நீண்ட ஆண்டு கோரிக்கை தற்போது நிறைவேறியது. முதல்வரின் சாலை விரிவான திட்டத்தின் கீழ் சுமார் முப்பது லட்சத்தில் தார் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது சாலை முழுவதும் சீரமைக்கப்பட்டது. இதனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் சத்யானந்தம் கலந்து கொண்டு சாலையினை ரிப்பன் வெட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்றார். அங்கு கிராம மக்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கினார். மேலும் நாடு சுதந்திரத்திற்கு பிறகு சாலை வசதி செய்து கொடுத்த ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் அவருக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். இதில் பரதராமி ஊராட்சி மன்ற தலைவர் கேசவலு, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் குசலகுமாரி சேகர், சமூக ஆர்வலர் ரஞ்சித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.